Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். இங்கே அப்படியே ஷூட்டிங் சூப்பராக முடிச்சிடுறாங்க. பணமும் கையில் கொடுத்துட்றாங்க. அதனால் ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க குமரன். எல்லாரும் சும்மா ஃபுல்லாக மூக்கு மட்டும் ஃபுல் கட்டு கட்டுறாங்க. ஆனால் அங்கே மூக்கில் வந்து உயிர் சுவாசனை வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு நான் அந்த வீட்டு பிள்ளைக்கு. ஆனால் இங்கே நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கங்காவுக்கு மட்டும் இவ்வளோ ஒரு பொறுப்பு யாருக்குமே இருக்காதுங்க. உண்மையிலே கங்கா சிடு சிடுன்னு பேசினாலும் பொறுப்பு வீட்டு மேலே அக்கறைன்னு தாங்க சொல்லணும். செம்ம லெவலுங்க, வேறு லெவலுன்னு சொல்லணும். யமுனா என்ன பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க யமுனாவுக்கு. அங்கே ஃபோன் எடுக்கலை, சுவிட்ச் ஆஃப் பண்ண உடனே காவேரி அடிக்கிறாங்க. காவேரி இந்த மாதிரி நாங்கள் வெளியில் வந்திருக்கோன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவளுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கணும்னு சொல்கிறது என்ன, சாப்பிடையிலே யமுனான்னு வீட்டை நினைக்கிறது என்ன, பயங்கரமான பொறுப்புங்க. இந்த சமயம் பார்த்து நல்லபடியாக நடிச்சிட்டோம்னு நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க குமரன். இந்த மாதிரி எனக்கு சூப்பராக நடிச்சிட்டேன் தெரியுமா, நல்லா நடிச்சேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் ட்ரீட் நாளைக்கு தர்றேன் அப்படிங்கிறாங்களா. அங்கே இருக்கிற கோவத்தில் காவேரி என்ன பண்ணுறாங்க, ஏதாவது சாந்தமாக அமைதியாக பேசுங்க அப்படின்னு தான் காவேரி சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் யோ இப்போ தான் உனக்கு பேசுகிற நேரமா, வையா போனேன் அப்படின்னு பட்டுன்னு வச்சு போடுறாங்க. குமரனுக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா என்றைக்குமே பேசாத இப்படி பேசினா எப்படி இருக்கும், அண்ணங்கிற தவிர வேறு எந்த சொல்லுமே சொல்லலை நிவின் இது வரைக்கும். இப்போ இப்படி பேசிட்டானேன்னு உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. கங்கா வந்து என்னன்னு கேட்கல இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க. ஏன் இப்படி நீங்கள் உங்களை தாங்க சொல்லணும், நீங்கள் தான் உன்னை நிவினை தூக்கி தூக்கி வச்சு ஆடினீங்க பார்த்தீங்களா எப்படி பேசிட்டான், அவனுக்கு பொறாமை, வேற ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட முன்னுக்கு வந்துடுவான், நல்லா வேறு லெவலுக்கு வந்துடுவானோ அப்படின்னு. இது ஒரு இப்போ தானே இவங்களை தூக்கி வச்சு பேசணும், இப்படி ஒரு தத்தியாக நினைக்கிது. சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த வீட்டில் ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையில் விளாண்டுட்டு இருக்காரா, அதனால அப்படி சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷூட்டிங் நடந்த விஷயமா யார்ட்டையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அவங்க ஒட்டுமொத்த கூட்டம் குடும்பமும் சாப்பிட்டுட்டு கையை கழுட்டுங்கிட்டு வர்றாங்க. என்னாச்சு என்ன அப்படிங்கிற நடந்ததை சொல்கிறாங்க. கங்கா விவரிக்கிறாங்க. அப்பா நீ ஏப்பா இந்த மாதிரிலாம் அது வந்தேன்னா அவங்க அம்மா ஏண்டி தம்பியை திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு தான் சொல்லுது. ஷூட்டிங்கை பற்றிலாம் ஏப்பா வெளில சொல்கிறீங்க, சொல்லிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி வாங்க நம்ம கிளம்புவோம் அப்படின்னு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டை பார்த்தா திறந்து கிடக்கு, அப்படியே ஆவுத்துன்னு கிடக்கு. என்ன இது இப்படி கிடக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே அழுது தீக்குறாங்க. என் காவேரி ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்ல போகிறேன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, அப்படி பண்ணிக்கிட்டாலே ஐயோ ஐயோ அழுகுறாங்க. நிவின் என்னால் தான் என்னால் தான் அப்படின்னு புலம்புறாங்க. இங்கே தாத்தா இருந்துட்டு விஜய் ஃபோன் வந்த கையோட என்ன என்ன காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதை விட காவேரி அழுதுகிட்டே போகிறத ராகினி பார்த்துடுறாங்க. அவங்க என்ன ஆச்சுன்னு தெரியலேன்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. என்னமோ இவளுக்குள்ள நடக்குது, குட்டையை கலப்பலான்னு பார்த்தா ஒரு க்ளூவும் கிடைக்கலையேன்னு. இங்கே விஜய் வந்துடுறாங்க. வந்துட்டு தாத்தாட்ட கேட்குறாங்க, எங்கே தாத்தா எங்கே காவேரி அப்படிங்கல. அவன் அம்மா வீட்டுக்கு போனால் என்ன வரலப்பா, யமுனாவை காணோம்னு சொல்லிட்டு இருந்தா எங்கேயும் தேடி இது போயிட்டா என்னன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. விஜய் அப்புறம் கால் பண்ணுறாங்க காவேரிக்கு, பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. இங்கே கங்கா வந்து காவேரி கால் பண்ணுறாங்க. என்னடி ஆச்சு, காவேரி எங்கடி, யமுனா எங்கடி, நானும் அவரும் அங்கே வந்திருக்கிறோம் அவரோட ஃபார்ம் ஹவுஸுக்கு, யமுனா கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அவள் உன் கூட எப்படி வருவா, வரமாட்டாளே அப்படிங்க. ஐயோ அவர் தாக்கா கூப்பிட்டாரு வந்தார், சரி நாம யமுனாட்ட கூட பேசுறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஏக்கா அவள் வெளியில் போயிருக்காக்கா, இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கமுக்கமாக வச்சிடுறாங்க. சரிடி சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோன்னு அழுகுறாங்க, அந்த அளவுக்கு சீரியஸ்ன்றாங்க. உங்கள் தங்கச்சிக்கு நல்லா இன்னும் சுயநினைவு வரலங்க அப்படின்னு நரசன் டாக்டர் வந்து சொல்லிடுறாங்களா. ஐயோ யமுனா நான் உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாதுடி அப்படின்னு அழுகுறாங்க. நிவின் ஓடி வந்து அப்படி பேசாமல் இரு காவேரி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லா ஆயிடுவா, பொழைச்சிக்கோ, நீ ஏன் கவலைப்படுற அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் என்ன இப்படி காவேரி போயிட்டாளா, எங்கே இருக்கிறா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாரு. வெளியில் வந்து நிற்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காரு காவேரி வீட்டை. ஒரு மாதிரியாக நின்றுட்டு இருக்கையில அவங்க பார்த்துடுறாங்க. என்ன விஜய் கூட வெளியில் போயிருக்கான்னு காவேரி சொன்னால் இங்கே நின்றுட்டு இருக்காளே அப்படின்னு கங்கா வேகமாக வர்றாங்க. ஏங்க நீங்கள் உங்கள் ஃபார்ம் ஹவுஸுக்கு போகலையா, நான் ஏன் அங்கே போகணும், காவேரி சொன்னாலே அப்படிங்கிற. காவேரி எப்போ சொன்னா, இப்போ தாங்க ஃபோன் பண்ணேன், ஏன் அப்படி சொன்னா அப்படிங்கல. அதுவும் யமுனாவோட நீங்கள் 3 பேரும் போயிருக்கீங்கல்ல சொன்னா, புரியலையே அப்படிங்கிற உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. அக்கா காவேரி உண்மையை சொல்லுடி, எங்கடி போனேன் அப்படிங்கல. அக்கா அது வந்துக்கா அது வந்துக்கா அங்கேல ஃபோனை வாங்குறாங்க விஜய். வாங்கிட்டு காவேரி நீ எங்கே இருக்க அப்படிங்கல விஜய் அப்படி தூக்கி போடுது. விஜய் கேட்ட கையோட நீங்கள் வந்துட்டீங்களா, ஐயோ விஜய்க்கு சொல்லலாம்னு நினச்சனே மறந்துட்டேனே அப்படிங்கிறாங்க காவேரி. அவங்க தங்கச்சி இப்படி இருக்கிறதுனால இல்லைன்னா சொல்லியிருந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா என்ன உண்மையை சொல்லு, எங்கே இருக்கியே அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. அப்படியே ஐயோ அப்படின்னு அலறி அடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அம்மா அப்படின்னு கங்கா போய் எல்லாத்துட்டையும் உண்மையை சொல்கிறாங்க நடந்ததை. ஐயோ ஐயோ என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலங்கிறாங்க. விஜய் உடனே வாங்க நம்ம காரில் போவோம்னு சொல்லிட்டு காரில் எடுத்துகிட்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. போய் எல்லாம் பயங்கரமாக என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரின்னு காவேரி சொல்கிறாங்க. நிவினை பிடிச்சி உழுப்பு உழுப்புன்னு உழுப்புறாங்க கங்காவும் அவங்க அம்மாவும். குமரன் இருந்துட்டு உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், ஏன்டா அப்படி பண்ண அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் பண்ணலைனே அப்படிங்கிறாங்க. பண்ணாம ஏன்டா இப்படி வந்து கிடக்குறா, இப்போ அவள் கிடக்கிறதுக்கு நீ தானடா காரணம் அப்படிங்கல. ஒரு வகையில் நான் தான், ஆனால் அவள் என்னை போட்டு லவ் டார்ச்சர் பண்ணா அதனால தான் அப்படின்னு சொன்ன உடனே விஜய்க்கு தூக்கி வாரி போடுது. அப்போ காவேரி சொன்னாலே யமுனா ஒரு பையனை விரும்புகிறான்னு, அப்போ இவன் தானா, யமுனா மாதிரி ஒரு பொண்ணை ஏன் வேணாங்கிறேன், அவன் என்ன பெரிய எவனா அப்படின்னு கேட்கையிலோட நம்ம கேட்டோமே, அன்னைக்கு கூட அவன் வந்து இன்னொரு பொண்ணை விரும்புகிறானே அப்புறம் எப்படி ஏற்றுக்குவான்னு காவேரி சொன்னாலே, அப்போ அவன் இன்னொரு பொண்ணை விரும்பிட்டு இருக்கிறது காவேரியவா, ஐயோ நம்ம சொன்னதை வச்சு நினச்சிட்டு இருக்கானா அப்படிங்கல. அப்படி ஒரு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. காவேரி இழுத்துட்டு அங்கிட்டு தர தரன்னு போறாரு. என்ன காவேரி என்ன நடக்குது, எல்லாம் உங்களால தான் அப்படின்னு கத்துறாங்க. என்ன என்னால தாங்கிற அப்படிங்கல. நடந்த எல்லா கொலாப்ஸாவையும் சொல்கிறாங்க. நீங்கள் நிவின்ட்ட சொல்ல போய் நீங்கள் இந்த மாதிரி சொல்லி வச்சிங்களா கான்ட்ராக்ட் கல்யாணம்டு அப்படின்னு தலையை தொங்க போகிறாரு. காவேரி சாரி காவேரி, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, அதனால நான் காவேரி தான் நான் லவ் பண்ணுறேன், அவள் என்னை தேடி வருவான்னு யமுனாட்ட சொல்லி வச்சுட்டாரு. இந்த மாதிரி நீங்கள் சொல்லாமல் தான் கூட இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டான். நிவின் பேசுனதுனால இப்போ யமுனா என்ன நிலைமைக்கு வந்திருக்கா, கடைசியாக அவள் பார்வைக்கு நான் வில்லியாக தர்றேன், கண்ணறைஞ்ச புருஷன் அழகான மாமா உன் மேலே உயிராக இருக்காரு, அவரை விட்டுட்டு நீ ஏன் இந்த மாதிரி இவன் கூட அலையிற, நீ இருக்கிறதுனால தான் அவர் என்னை விரும்ப மாட்டேங்கிறான்னு என்னை போட்டு ஒரு வாரமாக படுத்து எடுக்கிறா தெரியுமா அப்படிங்கல. சாரி காவேரி, நான் அன்னைக்கு தெரியாமல் சொல்லிட்டேன், ப்ளீஸ் காவேரி என்னை மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ, இப்போ செத்தாலும் நான் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது காவேரி, அந்தளவுக்கு நீ என் மனசு முழுக்க இருக்க, இப்போ இது பேசுகிற நேரமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளுக்க போய் நிவினை பார்க்குறாங்க. ப்ளீஸ் ஒரு நிமிஷம் வாங்க அப்படிங்கிறாங்க. அங்கே அழுகுறாங்க கட்டி பிடிச்சிட்டு. யமுனா என்னடி ஆச்சு, எல்லாரும் சேர்ந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நிவினை கூட்டிகிட்டு வந்தோடனே கங்காவும் பின்னாடியே வந்துடுறாங்க. என்ன நிவின் ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நான் என்ன பண்ணுறது ப்ரோ அப்படிங்கல. நான் காவேரியெல்லாம் வரமாட்டா, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கல. அதான் நல்லா தெரிஞ்சு போச்சே, காவேரி மனசு முழுக்க நீ தான் இருக்கேண்டு அப்படின்னு சொல்லிடுறாரு நிவினே. அப்புறம் என்ன ப்ரோ, அப்புறம் ஏன் சொல்கிறீங்க? நான் காவேரியே நான் இல்லைனாலும் நான் எப்படிங்க அந்த பொண்ணை நான் அப்படி நினச்சதில்லை அப்படிங்கல. கங்கா வந்துடுறாங்க. ஓ அப்படிலாம் நினைக்கலையோ, அவள் பாரு உனக்கா உயிரே விட்டுருக்கா, நீ இன்னமும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா? அக்கா நீ ஏக்கா வந்த, நீ சும்மா இருடி, நீ எல்லார் மனசும் நோக்கக்கூடாதுன்னு பார்க்குறனால தான் இப்படியெல்லாம் தலையில் மிளகா அரைக்கிறாங்க. இவன் இல்லைன்னா ஆளே இல்லையா, என் தங்கச்சிக்கு பாடுறா நல்ல மாப்பிள்ளைய கட்டி வைக்கிறேன் வாங்கடி, இவன்ட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்ட்டு போயிடுறாங்க. போ உன் தங்கச்சி சொன்ன பேச்சை கேட்பாளா, நீ இப்போ மட்டும் மாட்டேன்னு சொன்னீன்னா இன்னைக்கு இந்த மாதிரி எடுத்தா நாளைக்கு ஏதாவது ஒரு கயிறு எடுப்பா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் ப்ளீஸ் நிவின், நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ இன்னும் பழகுங்க, அவளும் என்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு தான், இப்போதைக்கு நல்லபடியாக நாலு வார்த்தை பேசுங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்ணை முழிக்கிற யமுனாட்ட காவேரி சொல்லி கொடுத்த மாதிரி நல்லபடியாக பேசுகிறாங்க. அவங்க பேசட்டுன்னு சொல்லிட்டு விஜயும் காவேரிக்கிட்டு வந்துடுறாங்க. ஏன் காவேரி இப்படி பண்ண, இது ஒரு வாரமாக என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லையில, நான் உனக்கு மனுஷனாவே தெரியல, நான் எவ்வளோ கேட்டேன், நீ ஒன்றுமே சொல்லாமல் விட்டுட்டியே காவேரி அப்படின்னு சொன்னோன்னா ஓடி வந்து கட்டிக்கிட்டு அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க விஜய், நான் சொல்லாமல் விட்டது தப்பு தான், எங்கே நீங்கள் என்னை வேணான்னு சொல்லிட்டீங்களோ என்னை விரும்பலையோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் நான் அப்படி சொல்லிட்டேன், மற்றபடி என் உசுறு ஃபுல்லாக நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே பார்க்குறாரு. உண்மையாவா அப்படின்னு ஆமாம் அப்படிங்கிறாங்க. நீ கவலைப்படாத, உன்னோட பாசம் உன் தங்கச்சி நல்லபடியாக வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் சூப்பராக இருக்கும். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.